Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகக்குள்ளே நடக்கிற கோஷ்டி பூசலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியில் தான் கோஷ்டி பூசல் பயங்கரமாக நடக்கும். காங்கிரஸில் தொண்டர்கள் இருக்காங்களோ இல்லையோ, தலைவர்கள் மட்டும் நிறைய பேர் இருப்பாங்க. நான் தான் தலைவர்னு சொல்ல அவங்களே அவங்களுக்குள்ளே அடிச்சுப்பாங்க. அந்த தலைவர்களுக்கு யாராவது தொண்டர் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இருக்காது. தலைவர் தான் தொண்டராக இருப்பார், தொண்டர் தான் தலைவராக இருப்பார். சத்தியமூர்த்தி பவனில் வந்து எப்போவுமே சண்டைக்காடாக இருக்கும். சட்டையை கிழிக்கிறது, வேட்டியை கிழிக்கிறதுன்னு அடிச்சுப்பாங்க. அது சத்தியமூர்த்தி பவனா இல்லை சண்டைமூர்த்தி பவனான்னு நம்மளுக்கு கேள்வி எழற அளவுக்கு அவங்க வந்து சண்டை போட்டுப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்களுக்கு டஃப்பு கொடுக்குற அளவுக்கு கோஷ்டி பூசல் வந்து அதிமுகவில் அதிகமாகிடுச்சு. எடப்பாடியார் கோஷ்டி, ஓபிஎஸ் கோஷ்டி, சசிகலா கோஷ்டி, டிடிவி தினகரன் கோஷ்டி, கேபி பழனிசாமி கோஷ்டி, அதிமுக ஒருங்கிணைப்பாளர் கோஷ்டி, இப்படி பல கோஷ்டிகள் இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு வெளியில் தெரிஞ்ச கோஷ்டிகள். உள்ளே வந்து எவ்வளோ கோஷ்டி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, எத்தனை பேர் அடிச்சுக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி வந்து அதிமுகவில் வந்து ஏகப்பட்ட கோஷ்டிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால வந்து இப்போ எடப்பாடியார் இப்போ அந்த கோஷ்டிலையுமே வந்து யார் கிங்குன்னு பார்த்தா எடப்பாடியார் தான். ஏன்னா எடப்பாடியார் வந்து கோர்ட்டுக்கு அங்கே இங்கேன்னு போய் எப்படியோ வந்து அதிமுகவை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டாரு. அதிமுகவுக்கு நான் தான் கிங்கு, நான் தான் தலைவன், ஒரே தலைவன் அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிறாரு. ஆனால் எதிர் கோஷ்டியில் இருக்கவங்க வந்து சும்மாலாம் இல்லை, நீ வந்து தலைவராக இருந்து ஒன்றும் கிழிக்கலை, நீ வந்து முதலமைச்சராக இருந்து அதுக்கப்புறமா 2 எலெக்ஷன் நடந்துருச்சு, 2 எலெக்ஷன்லுமே அதிமுக வந்து தோத்துருச்சு, அதனால் ஒழுங்காக வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைச்சிட்டு நீ வந்து தலைவர் பதவியை விட்டு விலகிரு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க எல்லாருமே ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. எதிரில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க தனித்தனியாக இருந்தாலுமே எடப்பாடியார் மட்டும் அதிமுகவில் வந்து தலைவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து ஒன்றாவே வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அதுக்கு வந்து எடப்பாடியார் வந்து பயங்கரமாக ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு, பயங்கரமான உருட்டு. அது என்னென்னா, அந்த 2 எலெக்ஷன்லுமே நான் தலைவரானதுக்கப்புறம் இந்த 2 எலெக்ஷன்லுமே வந்து இப்போ நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்லுமே கூட நான் வந்து அதிக ஓட்டு வாங்கியிருக்கேன். அதாவது 1% வந்து நான் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கேன். போன எலெக்ஷனில் வந்து கம்மியாக தான் அதிமுக வந்து ஓட்டு வாங்கியிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படின்னு பார்த்தா போன எலெக்ஷனில் வந்து அதிமுக வந்து கம்மியான இடங்களில் தான் போட்டிக்கிட்டாங்க, அதனால கம்மியான ஓட்டு சதவீதம் காமிச்சிச்சு. இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து அதிமுக வந்து நிறைய இடங்களில் போட்டிக்கிட்டாங்க, அதனால் வந்து அது வந்து பர்சன்டேஜ் வந்து இயல்பாகவே கூடி 1% அதிகமாக காமிச்சிருக்கு. இதை அவர் சூப்பராக இன்டர்பிரட் பண்ணி நல்லாவே கவுண்டர் வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் ஒத்துக்காமல், அதெல்லாம் கிடையாது, நாங்கள் வந்து அதிமுகவை காப்பாற்றியே தீருவோம், நீ இருந்தீன்னா வந்து தலைவராக இருந்தீன்னா வந்து அதிமுக தொடர் தோல்விகளை தான் சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதில் தான் கோஷ்டி பூசல்கள் வந்து அப்படி அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சின்னம்மா என்னன்னா திடீர்னு வந்து கோமாலேருந்து முழிச்சு வர மாதிரி திடீர்னு ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமைனாலே பொதுவாகவே நம்ம எல்லாருமே நான்வெஜ் தான் சாப்பிடுவோம். அவங்களும் நான்வெஜ் தானே சாப்பிடுவாங்க, அவங்க மட்டும் என்ன சும்மாவாக இருப்பாங்க? ஏதோ கறியோ மீனோ சாப்பிட்டு கேஸ்ட்ரிக் ஆகி அது வந்து வயிற்றுக்கு சரியில்லாமல் செரிமானம் இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டாக்டரை கூப்பிடாம ப்ரெஸ்ஸை கூப்பிட்டுருவாங்க. ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ப்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு இந்த நாட்டை நான் காப்பாற்றியே தீருவேன், ஸ்டாலினை ஒழிச்சே தீருவேன், எடப்பாடியை தூக்கிடுவேன், அதிமுகவை இணைச்சிருவேன்ட்டு காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு அவங்களோட சூப்பராக இப்போ டேரக்டர்ஸ் எல்லாம் இந்த கேரக்டருக்கு யாரை போடலாம், இந்த கேரக்டருக்கு இவங்களை போட்டால் நல்லா இருக்கும்ன்ட்டு வலைவீசி நடிகர்களெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இல்லை பாம்பே டெல்லிலாம் போய் தேடுவாங்க நம்ம டேரக்டர்ஸ்க்கு. ஆனால் சூப்பர் நடிகை மன்னிக்கணும், சூப்பர் நடிகை வந்து நம்ம அம்மா சின்னம்மா பக்கத்துலேயே ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க கொடுப்பாங்க பாரு ரியாக்ஷனு. நம்மளுக்கே இந்த அம்மாவே வந்து பிபி சுகர் லெஸ் ஆகி குரல் வராமல் பொறுமையாக இப்படி வச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த அம்மா அதுக்கு ஏதோ பயங்கரமாக ரியாக்ஷன்லாம் கொடுப்பாங்க. ஆமாம் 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 அப்படி தான், ஐயோ அந்த ரியாக்ஷனை பார்த்து தமிழ்நாடே மெர்சல் ஆயிடுச்சு. அந்த வீடியோ ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ வந்து அந்த அம்மா தான் ட்ரெண்டு. அதனால் தமிழ் பட டேரக்டர்ஸ் எல்லாம் அந்த அம்மாவை கொஞ்சம் பாருங்கள், பார்த்து நல்ல வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு வேண்டிய நடிகை அவங்க. இப்படி இருக்குது. இந்த மாதிரி வந்து சின்னம்மா வந்து திடீர்னு திடீர்னு வருவாங்க. இப்பயும் அப்படி தான் திடீர்னு நான் வந்து அதிமுகவை ஒருங்கிணைப்பேன், ஒருங்கிணைச்சே தீருவேன், தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றியே தீருவேன், எடப்பாடி கிட்டேருந்து அதிமுக கண்டிப்பாக ஒருங்கிணைந்து தான் ஆகணும், எடப்பாடி அதை தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. எப்போவுமே இந்த மாதிரி வெளியாட்கள், அதாவது எடப்பாடி குரூப் இல்லாமல் வேறு ஏதாவது குரூப் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா, அல்லது எதிர்கட்சிகளாக கூட இருக்கட்டும், அதாவது அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிற திமுகவோ ஏதோ ஒரு கட்சியோ ஏதாவது சொல்லிட்டா கரெக்டாக கவுண்டர் கொடுக்கறதுக்கு நம்ம ராயபுரம் மெயின் ரோட்டில் இருக்கிற ஜெயக்குமார் தான் வருவார். ஏன்னா அவர் மெயின் ரோட்லேயே இருப்பாரா, டக்குன்னு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டுருவார். யாராவது ஏதாவது சொல்லிட்டா ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு இதான்ப்பா கவுண்ட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கவுண்ட்ரு அடிச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் அவர் கவுண்ட்ருலாம் சூப்பராக இருக்கும், நல்லாவே சொல்லிட்டுருவார். இன்றைக்கி என்னடானா புதுசாக ஒரு ஆளை இறக்கியிருக்காங்க. அவர் தான் ஆர்பி உதயகுமார். அவர் எல்லாருக்கும் தெரியும் தான், ஆனால் கவுண்டருக்கு அவர் வரமாட்டார் பொதுவாக. இந்த வாட்டி அவர் வந்திருக்காரு. என்னன்னு பார்த்தா இந்த எதிர்கோஷ்டிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தனித்தனியாக இருந்தால் கூட, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்ன்னு தனித்தனியாக இருந்தால் கூட அவங்க எல்லாருமே ஒரே கேஸ்ட்டு, தேவர் கம்யூனிட்டி. அதனால் ஜெயக்குமார் வந்து கவுண்டர் கொடுத்தா நல்லா இருக்காது, ஆர்பி உதயகுமார் வந்து கவுண்டர் கொடுத்தா கரெக்டாக இருக்கும், ஏன்னா அவர் வந்து தேவர் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமாரை களத்தில் இறக்கி கவுண்டர் கொடுக்க வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது காங்கிரஸ்லையாவது கோஷ்டி பூசல் தான் இருக்கும் போல இருக்கு, இங்கே கோஷ்டி பூசல் ப்ளஸ் கேஸ்ட் பூசல் வேறு இருக்கும் போல இருக்கு. இது இன்னொன்று ஒன்று வேறு சொல்கிறாங்க, சுற்றுப்பயணம் தென் மாவட்டத்துக்கு தானே சின்னம்மா போகுது, போட்டோம், அதெல்லாம் முடிச்சுட்டு நீ சேலத்தில் கால் வைக்கணும்ல, எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். ஏன்னா சேலத்தில் கவுண்டர்கள் அதிகம், அங்கே வந்து எடப்பாடியார் ஸ்ட்ராங்காக, அதனால் அந்த அம்மாவெல்லாம் அங்கே கால் வைக்க முடியாதான். இப்படி ஒரு டாக்கு வேறு அப்படியே போயின்னு இருக்குது. சரி, இவர் என்ன கவுண்டர் கொடுத்துருக்காருன்னா, அவரு கொடுத்துருக்கிறாரு, சின்னம்மாவுக்கு தன்னோட வாழ்க்கை வரலாறு என்னன்னு தெரியாது. இதில் இவர் கவுண்டரில் சொல்லியிருக்காரு, இந்தியா எப்படி சுதந்திரம் அடைஞ்சிச்சு, அதாவது காந்தி எப்படி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எப்படி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, அது போக 1970 MGR எப்படி கட்சி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்தார், புரட்சி தலைவர் MGRனு சொன்னால் பரவாயில்ல, அதுக்கே அதாவது அவருக்கு பட்டப்பேர் சொல்கிறதுக்கே அந்த அடைமொழிகள் சொல்கிறதுக்கே அடிஷ்னல் பேப்பர் வாங்கணும் போல இருக்கு எக்ஸாமில் வாங்குற மாதிரி, அதையே ஒரு 10 நிமிஷமாக சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இன்னொரு ஒரு பெரிய ஒரு இடி மாதிரி ஒன்று தூக்கி போட்டார், இரு தெய்வங்களின் ஒரு முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடியார். கேட்குற நமக்கே எவ்வளோ டென்ஷன் ஆகுது, அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் எவ்வளோ டென்ஷன் ஆகும், அதை விடுங்க, உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகும். இதை கேட்டிருந்தா இந்நேரம் எடப்பாடியார் வந்து ஜெயிலில் தான் இருந்திருப்பார். உண்மையிலேயே அந்த தெய்வங்களோட முகமாக அது, நீங்களே சொல்லுங்க. இருக்கட்டும், இப்படி வந்து கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று சூப்பராக ஒன்று சொல்கிறாரு, என்னன்னா வந்து கறந்த பால் மடி புகாது, அதுக்கப்புறம் கருவோடு மீனாகாது. இது அதிமுக சபாநாயகராக இருந்த காளிமுத்து சொன்னது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காளிமுத்து இதை யாருக்காக சொன்னார் தெரியுமா? ஜெயலலிதா அம்மாவுக்காக சொன்னது. அதாவது MGR வந்து இறந்துடுறாரு, இறந்ததுக்கப்புறம் கட்சி யாருக்கு அப்படிங்கிற சண்டை வருது. ஒரு பக்கம் ஜெயலலிதாவும் ஒரு பக்கம் ஜானகியும் அடிச்சுக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஜானகி பக்கம் நிற்கிறாங்க. காளிமுத்துவும் ஜானகி பக்கம் தான் நிற்கிறாரு. நிற்கும் போது ஜெயலலிதாவுக்கு சொல்கிறாரு, கறந்த பால் மடி புகாது, கருவோடு மீனாகாது. எதுக்கு அதை சொல்கிறாருன்னா, உங்களால் தலைவர் ஆக முடியாது, ஜானகி அம்மா தான் தலைவர் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை இன்னைக்கு சின்னம்மாக்கு ஆர்பி உதயகுமார் சொல்கிறாரு. இது அம்மா காதில் கேட்டிருந்தா இந்நேரம் ஆர்பி உதயகுமாரே ஜெயிலில் இல்லை இருப்பாரானே நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி அந்த வார்த்தையை அந்த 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 பழமொழியை வந்து பயன்படுத்துகிறாரு சின்னம்மாக்கு எதிராக. ஆனால் காளிமுத்து பயன்படுத்தினது கூட அவர் சொந்த வாக்கியம் கிடையாது, அது சிவவாக்கியாரோட பாட்டு. அந்த பாட்டு என்னன்னா, கறந்த பால் மடி புகாது, கடைந்த வெண்ணெய் மோராகாது, உடைந்து போன சங்கின் ஓசை உயிர் புகாது, விரிந்த பூவும் காய்ந்த கனியும் மீண்டும் மரம் சேராது, இறந்தவர் பிழைப்பதில்லை, இறந்தவர் பிழைப்பதில்லை, இல்லை இல்லை இல்லை. இது சிவவாக்கியாரோட பாட்டு. இந்த பாட்டை தான் அவர் அன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு அந்த மாதிரி மாற்றி சொல்லியிருப்பார். ஆனால் ஆர்பி உதயகுமார் உஷாரான ஆள், ரொம்ப தெளிவான ஆள். எப்படி கடைசி லைன் அவருக்கு தெரியும், இறந்தவர் பிழைப்பதில்லை, இல்லை இல்லைங்கிறது தெரியும். அதனால தான் ஜாலியாக அடித்து விட்றாரு. அம்மா என்ன வரவா போகிறாங்க, இல்லை புரட்சி செம்மல் என்ன வரவா போகிறாரு, கேள்வி கேட்கவா போகிறாரு. அதனால தான் இரு தெய்வங்களின் ஒரு முகம்னு சொல்லியிருக்காரு. கரெக்டாக இல்லையா? இப்போ சொல்லுங்கள், ஆர்பி உதயகுமார் புத்திசாலியா இல்லையா? பயங்கரமான ஆள். அது மட்டும் இல்லை, இன்னொன்று வேற சொல்கிறாரு. அதிமுகவின் நிரந்தர தலைவராம், அதிமுகவின் நிரந்தர தலைவர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதல்வர் யாரு? நம்ம எடப்பாடியார். ஆர்பி உதயகுமார் சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்லி தான் சின்னம்மாவுக்கு கவுண்டர் கொடுக்குறாரு. ஆனால் இவ்வளோ கவுண்டர் சின்னம்மாவுக்கு தேவையான்னு தெரியல. ஏன்னா சின்னம்மாவே இன்றைக்கி ஏதோ கிளம்பி போயிருக்காங்க, திடீர்னு நாளைக்கு பிபி ஏறிடுச்சுன்னா சுற்றுப்பயணம் எங்கே போகுமோ தெரியாது, திருப்பி சுற்றி சென்னைக்கு கூட வந்துடும். அது அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து அதிமுகக்குள்ளே வந்து ஏகப்பட்ட கோஷ்டி பூசல், ஏகப்பட்ட சண்டைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபைட்டில் வந்து யார் கடைசியில் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் வந்து எடப்பாடியார் வந்து உறுதியாக இருக்கார். கட்சியை வந்து யாருக்குமே கொடுக்கறதில்ல. இன்றைக்கி கூட வந்து ஏதோ 6 அமைச்சர்கள் போயிட்டு பார்த்துருக்காங்களாம். அந்த 6 அமைச்சர்களும் வந்து எடப்பாடியாருக்கு முன்னாடி மூத்த அமைச்சர்கள்னு சொல்கிறாங்க. எடப்பாடியாருக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கட்சியில் வந்து அதுக்கப்புறம் பதவிகள் இருந்த மூத்த அமைச்சர்கள்னு சொல்கிறாங்க. அவங்க போய் வந்து பார்த்து சந்தித்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு போல இருக்குது. இதில் இன்னொரு ஒரு காமெடி இருக்குது. இவ்வளோ பாட்டெல்லாம் சொல்லி இந்த ஆர்பி உதயகுமார் சொல்கிறார் இல்லையா, உங்களால் வந்து சேர முடியாது எப்படி சின்னம்மாவை சொல்கிறார் இல்லையா, அந்த ஆர்பி உதயகுமார் தான் சின்னம்மா தான் முதலமைச்சர் ஆகணும், சின்னம்மாவை தவிர்த்து யாருமே முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி சின்னம்மா முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக மொட்டை அடிக்கிறதுக்கு போனவர். அப்படியேப்பட்ட ஆள் தான் அவர். இன்னைக்கு இவர் இரு தெய்வங்களின் ஒரு உருவமா இப்படியும் பேசுறது அப்படியும் பேசுறது. இப்படி வந்து ஆர்பி உதயகுமார். சரி, எடப்பாடியார் இன்னைக்கு வந்து நான் விடமாட்டேன், யாரும் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல்ல, இந்த சிவவாக்கியார் பாட்டெல்லாம் வந்து காளிமுத்து சொன்னதெல்லாம் சொல்லி சொல்கிறாருல்ல, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த அம்மா வந்து, அந்த அம்மாவும் கொஞ்சம் பாவம்தான், அது எப்படியாவது முதலமைச்சர் ஆயிடலான்னு அந்த அம்மா ட்ரை பண்ணுச்சு. சரி, பெரிய ஆட்கள் கீழே யாருக்கெல்லாம் கொடுத்தா வந்து திருப்பி வந்தால் கொடுக்க மாட்டானுங்க கட்சியை, வளர்கிற பையன்கிட்ட கொடுத்துட்டு போனால் திருப்பி நம்ம கையிலே கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி தன் சொந்த ஜாதிக்காரங்களை கூட நம்பாமல் மற்ற யாரையுமே நம்பாமல் இவன் தான் பார்க்கறதுக்கு இழிச்சவாய் மாதிரி இருக்கிறான்னு சொல்லி கொடுத்துருச்சு. ஆனால் அவரு எடப்பாடியார் வந்து நம்ம அம்மாவாசை சத்யராஜ் இருக்காப்புல, தேங்காய் பொறுக்கி சாப்பிடுவாப்புல, சாப்பிட்டுட்டு கடைசியில் மணிவண்ணன் இவன் தேங்காய் தானே பொறுக்கிறான், இவனுக்கு என்ன மூளையாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவனை கூட்டின்னு போயிட்டு அவரை கூட்டின்னு போயிட்டு நாடாளுமன்ற எலெக்ஷன் நிற்க வச்சு எம்பி ஆக்கிடுவார். அதுக்கப்புறம் மணிவண்ணனுக்கே ஆப்பு வச்சுடுவார் சத்யராஜ் அமைதிப்படை படத்தில். அந்த மாதிரி இவர் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் யார் நீ, நீ தான் எங்கள் அம்மாவையே கொன்ன, உன்னை நான் பழி வாங்க விட மாட்டேன், உன்னை நான் தூக்கில் ஏற்றியே தீருவேன்னு அதே மாதிரி சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு எடப்பாடியார். இப்படி வந்து எடப்பாடியாரோட கதையே வந்து ஒரு அமாவாசை கதை தான். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, உண்டை சொத்துக்கே ரெண்டங்கம் பண்ணுறான் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அது ஒரு திறமை தானே. அவங்க என்ன யோக்கியமா ஊரில் இருக்கிற எல்லா பணத்தையும் வந்து அடித்து வாயில் போட்டுக்க வைக்கிறது. வாயில் போட்டுக்கினதுனால தானே 4 வருஷம் ஜெயிலில் இருந்து வந்தீங்க. இப்போ என்ன நீங்கள் நாட்டை காப்பாற்ற போகிறீங்க? உண்மையிலே நாட்டை காப்பாற்றணுன்னா ஜெயலலிதா கூட இருந்து அந்த சொத்தெல்லாம் வந்து பிடிச்சி வாயில் போட்டுக்காமல் இருக்கலாம்ல. இந்த அம்மாவோட அண்ணன் பையன் தான் நினைக்கிறேன், அண்ணன் பையனா இல்லை சொந்தக்கார பையனோ இளவரசன், அவருக்கு இப்போ நம்ம ஆனந்த் அம்பானியோட கல்யாணத்தை பற்றி பேசுகிறோம்ல, அதுக்கெல்லாம் முன்னோடி இவங்க. இவங்க தமிழ்நாட்டில் நடத்துனாங்க கல்யாணத்தை. அவர் 5000 கோடியில் நடத்தினா இவங்க தமிழ்நாட்டுக்கு ரேஞ்சுக்கு 1 கோடியில் நடத்துனாங்க. 1 கோடினா நான் 1 கோடி சொல்லுங்க, எத்தனை கோடின்னு எனக்கு தெரியாது, அத்தனை கோடியில் அவங்க வந்து நடத்துனாங்க. செருப்பே தங்கத்தில் போட்டிருந்தாங்கன்னா பார்த்துக்குங்க, அப்படி வந்து விமர்சையாக நடத்துனாங்க அந்த கல்யாணத்தில். அப்படியாப்பட்டவங்க இவங்களுக்கு என்ன வருமானம்? ஜெயலலிதாவோட கூட இருந்ததை தவிர்த்து என்ன வருமானம்? அப்படியெல்லாம் நடத்துனாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து நகையிலேருந்து ஏகப்பட்டது இதெல்லாம் கரெக்டாக கவர்மெண்ட் வந்து பார்த்து எல்லாமே சீஸ் பண்ணி கரெக்டாக உள்ளே தள்ளிட்டாங்க. இப்படியாப்பட்ட தியாக செம்மல் தான் அந்த அம்மா. இந்த அம்மா வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவோட சமாதியில் போயிட்டு கையை ஓங்கி 4 வாட்டி சத்தியெல்லாம் பண்ணாங்க. நம்மளுக்கு கூட வைப்ரண்ட் எதுவும் இருக்குமோ, அந்த பாசிட்டிவ் வைப்ரண்ட்டு நெகட்டிவ் வைப்ரண்ட்லாம் சொல்கிறாங்கல்ல, உண்மையிலே ஏதோ சக்தி கிக்தி வந்துருமோ, இந்த அம்மா உள்ளே போயிட்டு வந்து ஏதோ கலக்கு கலக்க போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் ஒரு வைப்ரண்ட்டும் இல்லை. நீ பாட்டு தரையில் தட்டின்னு போன்ற மாதிரி வந்த மாதிரி அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல கோமால படுத்த மாதிரி படுத்துட்டாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி யாராவது ஊசி பேத்தி விட்டா இந்த மாதிரி ட்ராமா போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க தான் வந்து சசிகலா. அடுத்து டிடிவி தினகரன். இவர் எப்படின்னா, இவர் சசிகலாவோட சொந்தக்காரர் தான் இவரும். இவர் வந்து நீ அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு அதனால நான் ஒரு பெரிய கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அமமுகன்னு ஆரம்பித்தார். ஆரம்பிச்சுட்டு எதுக்கு அந்த அமமுக கட்சி ஆரம்பிச்சதுன்னா, அம்மாவோட இறப்புக்கு காரணம் இந்த எடப்பாடி தான். அதுக்கப்புறம் எடப்பாடியும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அம்மா வந்து சரியாக ட்ரீட்மெண்ட் பார்க்காம கொன்னுட்டாங்க. அதனால் அது மட்டும் இல்லாமல் சின்னம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த கட்சியை மீட்டு நான் திருப்பி சின்னம்மாவை தான் பொதுச் செயலாளராக ஆக்குவேன் அப்படின்னு தான் அந்த அமமுகவை ஆரம்பித்தார். அப்புறம் அது எதுக்கு ஆரம்பித்தாருனே தெரில, அவருக்கும் அது மறந்து போச்சு. மறந்து போயிட்டு நேராக போயிட்டு பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது, ஏதாவது ஒரு சீட்டு 2 சீட்டுன்னு போட்டியிடுறது, பணத்தை வாரி இறைக்கிறது. பணம் என்ன பண்ணுறது, சரி எலெக்ஷன் டைம்லையாவது நம்ம மக்களாவது ஏதோ ஒரு 500 1000 வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்க தோணுது. அது மாதிரி பணத்தை வந்து வாரி இறைக்க வேண்டியது, தோக்க வேண்டியது, இது ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காரு.
அடுத்து OPS, இவர் தான் மகா நடிகர். அதாவது தர்ம யுத்தம்லாம் நடத்தினார். ஏப்பா வாப்பா உனக்கும் ஒரு போஸ்டிங் தரேன்னு சொல்லி எடப்பாடியார் கூட்டினோன்னே நாங்கள் இருக்குழல் துப்பாக்கி அப்படின்னு அங்கே போயிட்டார். அங்கே தர்ம யுத்தம் நடத்தினவர். தர்ம யுத்தம் என்ன ஆச்சுன்னே நம்மளுக்கு தெரில. அதுக்கப்புறம் அது கூட பரவாயில்லைங்க, அவர் ஃபிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாராவும், சேகுவாரா ஏதோ ஒரு நாட்டில் பிறந்தவர், எந்த நாட்டில் அநீதி நடந்தாலும் அங்கே போய் வந்து போராடணும், அந்த நாட்டு மக்களுக்காக வந்து போராடி அவங்களோட உரிமைகளை மீட்டு தரணும்னு வாழ்ந்த ஒரு உன்னத தலைவர். அவங்க ரெண்டு பேரும் இவங்க யார்? இவர் ஃபிடல் காஸ்ட்ரோவா, இவர் வந்து சேகுவாராவான். இப்படியெல்லாம் கூத்தடிச்சாங்க. கூத்தடிச்சு திருப்பி வந்து எடப்பாடியார் வந்து மதிக்காமல் போயிட்டார். நான் சொல்கிறத கேளு, இந்த ஓவர் ரைட்டிங்லாம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, உனக்கு என்ன சீட்டு தானே வேணும், என் பக்கத்தில் வேணால் சீட்டு போட்டு தரேன் உட்காந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அதனால் இவர் டென்ஷன் ஆகி அதுலேருந்து வெளியில் வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நாதியத்து போய் திருப்பி பிஜேபியில் போய் சேர்ந்தாரு. பிஜேபிக்காரங்க வந்து என்னோட இதுலலாம் நீ நிற்காத, நீ நிற்கிறதா இருந்தால் சுயேட்சையாக நில்லு. அவருக்கு சீட்டு கூட ஒதுக்கல. அதுக்கப்புறம் அவராக போய் ராமநாதபுரத்தில் தனியாக வந்து சுயேட்சையாக நின்று அதிமுகவை நாக் அவுட் பண்ணிட்டு ஏதோ ரெண்டாவது இடம் வந்துட்டார். இந்த மாதிரி வந்து அதிமுக கோஷ்டி பூசல்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம், அதிமுக இணைதான் இல்லை எடப்பாடியார் கிங்காக இருக்காரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.